ரிஷப லக்கணத்துக்கு 8க்கும் 11 கூடிய பணபரஸ்தானத்தின் அதிபதி குரு பகவான் பெரும் தனக்காரன் 12ஆம் வீட்டில், அதாவது ரிஷப லக்கணத்துக்கு 12ஆம் வீட்டில் மேஷ வீட்டில் மறைவது விசேஷ தனயோகமாகும். இப்படி ஒரு அமைப்பு எல்லோருக்கும் அமைவதில்லை. இப்படி அமையப்பெற்றவர்கள் விசேஷ தனயோகம் பெற்றவர்கள் என்றே சொல்லலாம். ஏனெனில் கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடில் கிட்டிடில் ராஜயோகம் என்ற விதியின்படி இந்த ரிஷபலக்கணத்துக்கு கெட்டவனாகிய குரு பகவான் 12ஆம் வீட்டில் மறையும் பொழுது அவர் மறைந்து நிறைந்த தனத்தை கொடுப்பார். அதாவது மறைந்த குரு 12இல் மறைந்த குரு நிறைந்த தனத்தை கொடுக்கும் என்பது ஒரு பொது விதி. பொதுவாகவே குரு பகவான் 12ஆம் வீட்டில் மறையும் போது அவருக்கு பொன்னாபர யோகத்தை அதிகம் கொடுக்கக்கூடியவர். தன வீட்டுக்கு 11 குரு, அதாவது மிதுன லக்கணத்துக்கு மிதுன ராசியிலிருந்து 11ஆம் வீட்டில் மேஷ வீடு வரும் பொழுது தன வீட்டுக்கு 11 வருவது பணவரவு தங்கு தடி தண்ணீர் போல் வந்து கொண்டிருக்கும். அதே நேரத்தில் இவர் செலவும் தண்ணீர் போல் வந்து கொண்டிருக்கும். 1 கோடி ரூபா பணம் வந்தாலும் 1 கோடி ரூபா செலவு இவருக்கு காத்து கொண்டிருக்கும். இவர் இவருடைய செலவுகளை சுப செலவுகளாக பண்ணி கொண்டே இருந்தால் பணம் இது செலவு சுப செலவு ஸ்திர சொத்தாக மாறும். அது இவருக்கு விரயமாக மாறும். ஏனெனில் இவர் விரயத்தை பண்ணக்கூடிய யோகத்தில் பிறந்தவர். ஏனெனில் 12ஆம் இடம் ஒரு மனுஷனுக்கு அயன சுயன சுகஸ்தானத்தை தருகின்றது. நல்ல கட்டில் மெத்தையில் நல்ல மாளிகை போன்ற வீடுகளில் அவர் அயர்ந்து உறங்கவும் அது ஒரு சுகபோகத்தை அணிக்கவும் சுகத்தை அனுபவிக்கவும் இந்த 12ஆம் இடம் பயன்படுகிறது. அது நிம்மதியான தூக்கம், கட்டில் மெத்தை சுகத்தை தருகின்றது. இது இவர் வாங்கி வந்த வரம் என்று சொல்லலாம். ஏனெனில் இப்படிப்பட்டவர்களுக்கு நிதர்சனமான ராஜயோகத்தை பெரும்பாலும் அமைத்தே தீர்கின்றார்கள். இப்படிப்பட்டவர்கள் பெரும்பாலும் என் அனுபவரீதியாக பார்க்கும் பொழுது மிகப்பெரிய தனவந்தராய் மிகப்பெரிய கோடிக்கணக்கான விலை கொடுத்து மிகப்பெரிய மாடி வீட்டில் வாழக்கூடிய மாடி மேல் மாடி வைத்து 2 மாடி 3 மாடி 4 மாடி 5 மாடி சொந்தமாக வீடு கட்டக்கூடியதாக இருந்திருக்கிறார்கள், இருக்கின்றார்கள். மேலும் சிலர் முதலமைச்சராக கூட வந்திருக்கின்றார்கள், சிலர் மந்திரியாக கூட வந்திருக்கிறார். இது மிகப்பெரு சூட்சம ராஜயோகம். மேலும் எந்த குரு சாரத்தை வாங்கின்ற கிரகங்கள் சனியாக இருந்தாலும் சரி, ராகுவாக இருந்தாலும் சரி, புதனாக இருந்தாலும் சரி, கேதுவாக இருந்தாலும் சரி, அந்த குரு சாரம் வாங்குகின்ற கிரகங்களும் அந்த விபரீத ராஜயோகத்தை செய்தே தீரும். இது இவர்கள் வாங்கி வந்த வரம், கிருபை, மகிமை என்றே சொல்லலாம். இந்த வகையில் இவர்கள் விசேஷ தனயோகம் பெற்றவர்கள். இந்த குரு பகவான் 12ஆம் வீட்டில் இருந்தபொழுது அவருடைய விசேஷ தன பார்வை 5ஆம் பார்வையை 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சிம்ம ராசியை, அதாவது அதிகமாக பணம் சம்பாதிக்கக்கூடிய ஆளுமைத்தன்மையை தரக்கூடிய ராஜ யோகத்துடைய சிம்ம வீட்டை பார்க்கும் பொழுது இவர் பெரும் பணம் சம்பாதித்து பெரும்புகழ் பெறக்கூடியவராய் இருப்பார். மேலும் அந்த இடத்துல கிரகங்கள் இருக்கும்போது அந்த கிரகங்களையும் இவர் ஊக்குவித்து அந்த கிரகத்தை மிகப்பெரிய சாணக்கியனால் செயல்பட வைக்கும். மேலும் இவருடைய ஏழாம் பார்வையை இந்த ராசிக்கு ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய துலாமனையை பார்க்கும் பொழுது துலாமனையிலிருந்து வியாபார விருத்திக்காக இவர் பணத்தை பெருக்கும் நோக்கத்திலேயே செயல்பட்டு கொண்டிருப்பார். இவருடைய ஒன்பதாம் பார்வை தனுர்மனையை பார்க்கும் பொழுது இந்த தனுர் ராசி இவருக்கு மிகப்பெரிய பணபரம் ஸ்தானத்தை கொடுக்கக்கூடிய, ராஜ்யஸ்தானத்தை கொடுக்கக்கூடிய, மறைமுக ஸ்தானத்தை, லாட்ரி, புதைய யோகம் போன்ற பெரும் பணத்தை கொடுத்து, வெளிநாட்டு பணத்தை கொடுத்து, உயிர் சொத்தை கொடுத்து, பிறர் எதிர்பாராத இவர் உழைக்க முடியாத பெரும் பணத்தை திரட்டக்கூடிய திரண்ட சொத்துக்கு அதிபதியாக தரக்கூடிய இடம் இந்த எட்டாம் இடம். அந்த இடத்தை குரு பார்ப்பது விசேஷ தனயோகம். ஆயில் கெட்டிக்காரராகவும் அகிலத்தை ஆளும் ராஜயோகம் பெற்றவராகவும் இருக்கின்றார்கள் இந்த எட்டாம் இடத்தை குரு பார்ப்பவர்கள். இது நிதர்சனமான உண்மை. அந்த வகையில் இப்படிப்பட்ட தனவந்தராக இருப்பவர்கள் 12ஆம் இடத்தை குரு அமைது இது ஒரு விசேஷ பணக்கார தன யோகம் ஆகும். இது கெட்டவன் கெட்டில் கெட்டில் ராஜயோகம் என்ற விதியின்படி குரு இந்த ரிஷபலக்கணத்துக்கு மறைவது சிறப்பான தனயோகத்தையும் பணக்கார யோகத்தையும் கொடுத்து இவர்களை மிகப்பெரிய தனவந்தராய் செல்வாக்கும் உள்ள அளகாபுரிக்கு அரசனான குபேரனைப் போல் வாழக்கூடிய ராஜ யோகத்தை கொடுத்து அனைவரும் மெச்சக்கூடிய மிகப்பெரும் செல்வாக்கத்தை தருவது நிதர்சனமான உண்மை.